பெண்மை. அவன் எதிர்பார்க்கவே இல்லை. மதுப்புள்ளியில் ஊரே கூடியிருந்தது. கைக்குழந்தையுடன் நின்றிருந்த தேவியை பார்க்க வெட்கப்பட்டு தலைகுனிந்து நின்றான் மலைச்சாமி. ஏன்பா எத்தனை முறை சொல்லியாச்சு, திருந்தவே மாட்டியா? கடுகடு முகத்துடன் பேசினார் தலைவர் முருகையன். என் பிள்ளைய நிற்க வச்சு கேள்வி கேட்குறீங்க, எவ்வளோ வச்சிருந்தா இவளுக்கு என்னவாம்? வீட்டில் புருஷனா நடந்துக்கிறான்ல, ஆம்பளை 1000 தப்பு பண்ணுவான், இவளுக்கு என்ன குறை வச்சான்? சேலையை வாரி சுருட்டி கொண்டு பேசினாள் மீனாட்சி. ஏமா மீனாட்சி, அந்த பொண்ணு உன் மவனை மாதிரி எவனை வேணாலும் வச்சுக்கிட்டோம், வீட்டுக்கு வந்தால் உன் மவனுக்கு பொண்டாட்டியாக நடந்துக்கிட்டுமே, லாவகமாய் பேசினார் முருகையன். ஐயா மன்னிச்சிடுங்க, பிள்ளைக தப்பாக கண்டிக்காமல் ஒசத்தி பேசினதால தான் நான் இவ்வளோ தப்பு பண்ணிட்டேன். என் பொண்டாட்டியை நல்லா வச்சுக்கிறேன். கதறிவாறு எல்லோரது முன்னாலும் கீழே விழுந்தான் மலைச்சாமி. மீனாட்சி வாயடைத்து போனாள். எல்லா மனைவியும் நம்மளை மாதிரி புருஷனும் யோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறது தப்பா? ஒருவனுக்கு ஒருத்திதானே நல்ல இல்லறம். முதன்முறையாக தேவியின் கண்கள் கூட்டத்தினரை பார்த்து கேட்டன. பேசாமலே நின்றிருந்த தேவியை ஊரே பெருமையாக பேசியது.